நீ ரசிக்கும் தருணங்களில் மட்டுமே துள்ளி அழகாய் நகர்கிறது மணித்துளிகள். இசைத்தட்டு சுழல்வது போல சுழலும் இவள் விழி, சூழலில் மையம் கொண்ட காதல் புயல் நீ. என் காதலி தரும் ஒரு சிட்டிகை மகிழ்ச்சி வாழ்வின் சுவையை கூட்டி விடுகிறது. உன் கொஞ்சலில் உன் கொஞ்சலில் உன்னால் என் திமிர் கொஞ்சம் கூடிதான் போகிறது. இல்லாத கனவெல்லாம் கனவில் வந்து என் உறக்கத்தை களவாடி போகிறது. வெல்வது நீயாக இருக்கும் எனில் வீழ்வதில் என்றும் எனக்கு சுகமே. பிரிந்து போனாலும் அன்பு போகாது. உன் மீது கொண்டது காதல், அது மோகமல்ல. பிரமித்து போனேன் என்னிடம் மட்டுமே கோவப்படும் அதீத அன்பை பார்த்து உணர்கையில். மீண்டும் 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 தொலைந்து போக ஆசை உன்னுள். உயிராய் உணர்வாய் என்னோடு கலந்துவிட்ட உன்னை உடலால் மட்டுமே பிரிந்து செல்ல முடியும். தொல்லையாகத்தான் இருக்கு தொல்லை செய்யாமல் நீ தொலைவில் இருப்பதால். முடிவில்லாத பயணமாய் அவளுடன் கனவிலும் நினைவிலும். நினைவில் பூக்கும் துளியில் கூட என் தேகம் எங்கும் உன் வேர்வை வாசமே. உன்னை தவிர எதையும் ரசிக்க மனம் வரவில்லை, ஏழு அதிசயமாக இருந்தாலும் கூட. நீ அருகில் இருந்தாலே மெல்லிசையாக கேட்கும் பாடல் கூட துள்ளலாய் ஒரு ஆட்டம் போட மனம் ஆசைப்படுகிறது. எதை பார்த்தாலும் உன்னை போலவே தெரியும் என் காதல் பிழை நீ. அன்பே, கொஞ்சம் பேசினாலும் கொஞ்சி பேசிடு.